வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச அகத்திக்கீரை வச்சு சூப் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இந்த சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை தொடர்ந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றரை கைப்பிடி வர அளவுக்கு அகத்திக்கீரை உருவி வச்சுருக்குங்க. அகத்திக்கீரையினுடைய பயனை நம்ம பார்த்தோன்னாங்க, அகத்தில் உள்ள தீ, அதாவது வெப்ப சம்பந்தமான நோய்களை எல்லாமே சரி செய்யறதுக்கு இந்த அகத்திக்கீரை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இதில் அதிகப்படியான கால்சியம் சத்து, சுண்ணாம்பு சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால இது எலும்பு பலம், பற்களுக்கெல்லாம் ரொம்ப வலுவாக இருக்குதுங்க. இது வந்து வாரத்தில் இருமுறை எடுத்துக்கும் போதுங்க நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே கிடைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வயிற்றுப்புண், வாய்ப்புண், அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்யறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சுத்தம் செய்து கழுவி வச்சுருக்க அகத்திக்கீரையை சேர்த்துக்கலாங்க. இந்த அகத்திக்கீரை வந்துங்க ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வேக வச்சாலும் தப்பு கிடையாது, நல்லது. முருங்கைக்கீரை ரொம்ப அதிகமாக வெந்தால் தப்புங்க. அகத்திக்கீரை வேகாமல் இருந்தால் தப்பு. கீரை வேகிறது கூடவேங்க பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பூண்டு பல், மீடியம் சைஸில் ரெண்டு நாட்டு தக்காளி, பெருசாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு. மிளகு வந்து கடைசியாக நம்ம சூப் கூடையும் கூட மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ வேக வைக்கும்போது ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இதெல்லாம் ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. அதே மாதிரிங்க சூப் செய்யும் போதாகட்டும் பொரியல் செய்யும் போதாகட்டும் அகத்திக்கீரை வந்து ரொம்ப முத்துன இலையை பயன்படுத்தக்கூடாது. ரொம்ப இளம் இலையாக இருக்கிற மாதிரி பார்த்து பயன்படுத்திக்கணும். இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் பார்த்துட்டு சூப்புக்கு பத்தலைன்னா கடைசியாக கொஞ்சம் பொடி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் பக்கம் அகத்திக்கீரையை நல்லா வேக வச்சாச்சுங்க. இப்போ இந்த கீரையை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து வெங்காயம் பூண்டு சேர்த்த விருப்பப்படலைன்னா வெங்காய பூண்டை தவிர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்து சீரகம், மிளகு, தக்காளி, மஞ்சள் பொடி இதெல்லாமே சேர்த்து வேக வச்சு சூப் செய்துக்கலாங்க. இந்த கீரை கூட ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேன். இதை வடிகட்டிக்கலாங்க. இந்த வடிகட்டின கீரை, தக்காளி, வெங்காயத்தை எல்லாமே ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றி சூடு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. விருப்பப்பட்டால் வேக வச்சு அகத்திக்கீரை தண்ணி கூடங்க கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து சூப் மாதிரி குடிச்சிக்கலாங்க. இல்லாட்டினா வெந்த கீரை, வெங்காயம், தக்காளி இதெல்லாமே அரைச்சி இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டி இந்த சூப் கூட சேர்த்தும் கூட செய்யலாங்க. அவங்கவுங்க விருப்பம் தாங்க. நான் இன்னைக்கு வந்து இது எல்லாத்தையுமே சூடு ஆற வச்சு அரைச்சி சேர்த்துக்கிறேங்க. இப்போ வேக வச்ச கீரை நல்லா சூடாறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
வேக வச்ச கீரை தண்ணியும் சூடு ஆற வச்சு எடுத்துருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இதை அப்படியே சேர்த்துக்கலாம், வடிகட்ட தேவையில்லைங்க. கீரை வேக வச்ச தண்ணியை சூப்பாக குடிச்சிட்டுங்க. கீரையை வடிகட்டி அரைச்சதை வந்து நம்ம சூடான சாதத்தை கூட கீரை கடையிலாவும் சாப்பிட்டுக்கலாங்க. இது வந்து நம்ம விருப்பம் தாங்க. வேணா அரைச்ச விழுத சூப்பு கூட கலந்தும் குடிச்சுக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி சாப்பாடு கூட சேர்த்து பெரட்டியும் சாப்பிட்டுக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா டேஸ்ட் பார்த்து உப்பு பொடி உப்பு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்துட்டு உங்களுக்கு சூடு அதிகமாக தேவைன்னா கொஞ்சம் சூடுபடுத்திக்கலாங்க. இல்லை தேவையான அளவுக்கு சூடு இருக்கிறதுனால நான் சூடுபடுத்திக்கலைங்க. விருப்பப்படுறவங்க அகத்திக்கீரை அரைச்சது வடிகட்டிங்க கூட குடிச்சிக்கலாங்க. எனக்கு வந்து வடிகட்டாமல் அப்படியே கலந்து குடிச்சு பழக்கங்க. அதனால் இன்றைக்கி நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேங்க. அகத்திக்கீரை சூப் வந்துங்க பகல் நேரம் எடுத்துக்கோங்க, இரவு நேரம் எடுத்துக்க கூடாது. இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச அகத்திக்கீரை சூப் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.